Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் அறுபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உலகத்தில் நிலைமை எப்படி வேணா இருக்கலாம். உங்கள் நிலைமை இப்பொழுது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் மற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்லலாம், நீங்கள் ஏன் இந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் ஏன் இந்த நிலைமையில் இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்கலாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்ல வேண்டியது, நம் இருதயத்துக்கும் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் அவர்களை பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார், நான் நம்பினது அவராலே வரும், நான் என் தேவனை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நீ கர்த்தரை நம்புகிறபடினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த பூமி தன் பலனை எனக்கு கொடுக்கும். இது நான் நம்புகிற காரியம் அது வந்து சேரும். நான் செய்கிற காரியத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று நீங்கள் உறுதியோடு அவரிடத்தில் சொல்லி, நம்ம இருதயத்தில் தைரியத்தோடும் சமாதானத்தோடும் கர்த்தரையே நம்பி, கர்த்தரையே உன் நம்பிக்கையாய் கொண்டிருப்பாய். ஆனால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ நம்பினது அவராலே ஆகும். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை மகனே. அவர் எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து உன்னை உயர்த்துவார் மகளே. அவர் சொல்லியபடியே செய்வார். ஆமேன்.